Vaishnavi from eighth standard.
இந்த சபையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையா என்ற வரிகளிலிருந்து பாரதியார் கண்ட புதுமை பெண்ணை பற்றி அறிய முடிகிறது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் எழுத்தாளர், தமிழ் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர், சமூக சீர்திருத்தவாதி ஆவார். தன் படைப்புகள் மூலம் பெண்களின் விடுதலைக்கும் சமத்துவத்திற்கும் குரல் கொடுத்தவர். பாரதி கண்ட புதுமை பெண் சமூகத்தில் உள்ள பழைய கருத்துக்களை தகர்த்து புதிய சிந்தனைகள் மனதில் வைத்து புரட்சி சிகரமான கருத்தாகும். நேர்கொண்ட பார்வையும் நன்னடை என்ற பாரதியார் பாடலில் பெண்மையின் வலிமையும் தன்னம்பிக்கை அறிவாற்றலையும் பறைசாற்றுகின்றது. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். ஆண்களுக்கு சமமாக பெண்களும் எல்லா துறைகளிலும் பெரிய பொறுப்புகளிலும் திறமையாக செயல்பட முடிகிறது திறமையாக செயல்பட முடிகிறது. பெண்கள் பெண்களுக்கு சம பெண்களுக்கு சுதந்திரம் நீர் இல்லை என்றால் பின் இந்த உலகில் வாழ்க்கை இல்லை. பெண்ணுக்கு விடுதலை இல்லை என்றால் மனிதனுக்கு இவ்வுலகில் வாழ்க்கையே இல்லை என்று பாரதியார் அன்றே பெண் சுதந்திரத்தை பற்றி கூறியுள்ளார். பெண்ணை வீட்டுக்குள் பூட்டி வைப்பேன் என விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். அதாவது பெண்ணை வீட்டுக்குள் பூட்டி வைத்து வீட்டு வேலை மட்டும் செய்ய சொல்லும் மனிதர்கள் இன்று இல்லை. பாரதியார் கண்ட புதுமை பெண் கனவு இன்று நிஜமாகியுள்ளது. பெண்கள் இன்று கல்வி, வேலை, அரசியல் போன்ற பல துறைகளில் திறமையாக செயல்படுகின்றனர். இருப்பினும் இன்னும் சில இடங்களில் பெண்கள் பெண் கல்வி மறுப்பு, சீதனம், வன்கொடுமை போன்ற பாகுபாடுகள் எதிர்கொள்கின்றன. பெண்களுக்கு எதிரான வன்முறை இல்லாத ஒரு நாடை உருவாக்கும் போதுதான் ஒரு நல்ல எதிர்காலம் உருவாக்க முடியும். மாதர் தம்மை இழிவு செய்வோம், மடமையும் கொளுத்துவோம். ஆண்களோடு பெண்களும் சரி சமமாக வாழும் இந்த நாட்டில் பெண்களுக்கும் சம உரிமையும் மதிப்பும் கொடுக்கும் போதுதான்.
ஒரு நாடு முன்னேறும். பெண்கள் சுயமரியாதையோடும் மதிப்பும் போடு வாழ வேண்டும் என்றால் கல்வி அறிவு மிகவும் அவசியம். பாரதியார் கண்ட புதுமை சிந்தனைகளில் உதித்தலிலும் உம் கருத்துக்களை ஒவ்வொரு பெண்களும் பின்பற்றி அவர்கள் வாழ்க்கையில் வளம் பெற வேண்டும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெண் விடுதலையை பற்றி சிறப்பாக கூறியதற்கு மிக்க நன்றி வைஷ்ணவி.